ஞாபக சக்தி படம். வணக்கம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படித்து வாழ்க்கையில் முன்னேற இந்த ஞாபக சக்தி படம் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த படத்திற்குள் இன்னொரு படம் இருக்கிறது. அந்த படத்தை படிக்க ஆரம்பிப்பதற்கு முன் சிறிது நேரம் பார்த்த பிறகு படித்தால் மாணவர்களின் ஞாபக சக்தி அதிகரித்து படிப்பில் உறுதியாக முன்னேறுவார்கள். அதன் பிடிஎஃப் ஐ நாம் இலவசமாக கொடுக்கிறோம். அதை பிரிண்ட் எடுத்து வைத்துக் கொண்டு பயன்படுத்தலாம். இந்த வீடியோவிலும் பார்க்கலாம். ஆரம்பத்தில் அதில் உள்ள படம் உங்கள் கண்களுக்கு தெரியாது. தினமும் சிறிது நேரம் மனதை ஒரு நிலைப்படுத்தி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தெரியும். அதன் பிறகு தினமும் அதை பார்த்துவிட்டு படித்தால் உங்களுடைய ஞாபக சக்தி சிறிது சிறிதாக அதிகமாகி நன்றாக படித்து நிறைய மார்க்குகளை வாங்க முடியும். இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இருந்தாலும் உண்மைதான் என்பதை நீங்கள் பயிற்சி செய்து உங்களுக்கு பலன் கிடைக்கும் பொழுது நீங்கள் உணர முடியும். அப்பொழுது இந்த விஷயத்தை மற்ற மாணவர்களிடம் சொல்லி மற்றவர்கள் வாழ்க்கையையும் நீங்கள் உயர்த்தலாம். மனதை ஒரு நிலைப்படுத்தத் தெரிந்த மாணவர்களுக்கு இதில் உள்ள படம் ஒரு நிமிடத்திற்குள் தெரிந்துவிடும். மனதை ஒரு நிலைப்படுத்தும் பயிற்சி பெறாதவர்கள் கீழே உள்ள பயிற்சியை தினமும் செய்யுங்க. உங்களுக்கும் அதில் உள்ள படம் தெரியும். மனதை ஒருநிலைப்படுத்தும் பயிற்சி. அமைதி, அமைதி, அமைதி. பிரபஞ்ச சக்தியே துணை. குருமார்கள், சித்தர்கள் மற்றும் மகான்களை வணங்குகிறேன். ஒன்று மூச்சு. தரையில் கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்து பாய் அல்லது டவல் மீது உட்காருங்க. உங்கள் கைகளை மடியின் மேல் வைத்துக் கொள்ளுங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விட வேண்டும். ஒன்று மூச்சு. மூச்சை உள்ளே இழுக்கும் பொழுது உங்கள் வயிற்றுப் பாகம் முன்னே வர வேண்டும். மூச்சை வெளியே விடும் பொழுது உங்கள் வயிற்றுப் பாகம் உள்ளே செல்ல வேண்டும். ஒன்று மூச்சு. மூச்சை மெதுவாக உள்ளே இழுக்கும் பொழுது ஒளியும் அமைதியும் என்னுள் நிறைவதையும் மூச்சை வெளியே விடும் பொழுது என்னுள் இருக்கும் இறுக்கங்கள் முழுவதும் வெளியே செல்வதையும் உணர்கிறேன். நூறு முதல் ஒன்று வரை மூச்சுகள். ஒவ்வொரு மூச்சுக்கும் ஒரு நம்பரை குறைத்துக் கொண்டு வரவும். ஒவ்வொரு எண்ணிக்கை குறைய குறைய ஆழ்நிலைக்கு செய்வதை உணரவும். இப்பொழுது என் மனம் அமைதியாக இருக்கிறது. மேலும் அமைதியாக இருக்கிறது. பத்து மூச்சுகள். இந்த பயிற்சியை காலையில் ஐந்து மணிக்கு தினமும் செய்தால் நல்லது. அல்லது வயிறு காலியாக இருக்கும் பொழுதும் செய்யலாம். சீக்கிரமாக பலன்கள் கிடைக்கும். உங்க சந்தேகங்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று போன் செய்து விவரம் தெரிஞ்சிக்கங்க. வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. ஞாபக சக்தி படம். வணக்கம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படித்து வாழ்க்கையில் முன்னேற இந்த ஞாபக சக்தி படம் மாணவர்களுக்கு மிகவும் உதவி.